இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடட்டும் துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேர்களே நாம் இன்னைக்கு இந்த பதிவில் அமாவாசை எப்படிப்பட்டதாக அமைய போகுது ஆடி மாதம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கப் போகுது இந்த அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது இந்த ஆடி அமாவாசையில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும் இல்லை உங்களோட வாழ்க்கையில் தடை வருமா அந்த தடை வந்தால் அதை எப்படி உடை தெரியணும் இது பற்றின முழுமையான தகவலின் தான் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும் அதனால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் நீங்கள் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயுமே நன்மைகளை பெறணும் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கிரகத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் புதன் புதன்கிழமையில் செய்யுங்க நன்மைகள் உங்களை வந்தடையும் அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானின் பரிபூரண அருளும் நிறைஞ்சிருக்கக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி அன்னை அவங்கள நீங்கள் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வநிலை மேலோங்கி வளரும் காரியத்தடை அனைத்தும் விலகும் மகாலட்சுமியின் பரிபூரணவர்களும் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா உங்களோட ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி அன்னை அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை புதன்கிழமையில் மகாலட்சுமி அன்னையின் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தருவதாக அமையும் இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நன்மைகள் பலவும் வந்தடைவதை நீங்கள் கண் கூட காண முடியும் உங்களுக்கு மகாலட்சுமி தாய் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் த மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறைக்காமல் மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் மேலும் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிக்க முடியும் துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே பொதுவாக நீங்கள் வந்துட்டு ரொம்பவுமே நேர்மையான நபர்களாக இருப்பீங்க இந்த சமாதான தூதுவர்களாக நீங்கள் இருப்பீங்க ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய நீதி நேர்மையை சரியாக தராசு எப்படி இட போடுதோ அதுபோல் இட போடக்கூடிய நபர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் எல்லோருக்கிட்டேயுமே ரொம்பவுமே எளிதும் எளிமையாக பழகிடுவீங்க சின்னவங்க பெரியவங்க ஏன பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது ஒரு விஷயத்துல நடக்கிற சரி எது தப்பு எது அப்படிங்கிறத தயங்காம சொல்லக்கூடியவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள் நீங்க உங்களோட வாழ்க்கையை ரொம்பவுமே ரசிச்சு வாழ்வீங்க உங்ககிட்ட என்ன இருக்கும் அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவங்க தான் நீங்க ரொம்பவுமே ஆசைப்பட மாட்டீங்க ஆடம்பரத்தை ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க என்கிட்ட இருக்கிறது என்னோடது அதை வச்சு நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்றவங்க தான் நீங்க பல பேருக்கு உங்களோட வாழ்க்கை உங்களோட செயல் எல்லாருமே ஒரு உதாரணமா இருக்கும் உங்களை பார்த்துதான் நிறைய பேர் நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு பாருங்க ஏதாவது பிரச்சனை அப்படின்னா முதல்ல உங்ககிட்ட தான் வந்து அதற்கு சரியான தீர்வு கேட்பாங்க ஏன்னா நீங்கள் சொன்னால் அது சரியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே இருக்கும் உங்களோட வாழ்க்கையில சமநிலையோடு இருக்கக்கூடியவங்க நீங்கள் துலாம் ராசிக்காரங்க சமூகத்தின் மீதும் ரொம்பவுமே அன்பு பண்பு பற்று கொண்டு இருப்பீங்க எல்லா நல்ல ஒரு அன்பு மரியாதையாக பேசுவீங்க வாழ்க்கையில எல்லா விஷயத்தையுமே சமநிலையோடு கடைபிடிக்கக்கூடியவங்க தான் நீங்க நியாயமான மற்றும் நேர்மையான முடிவுகளை எடுக்கிறதுல நீங்க ரொம்பவுமே கெட்டிக்காரங்களா இருப்பீங்க இந்த துலாம் ராசியில இருக்கிறவங்க பாருங்க கதை கவிதை இசை நடனம் இது இது போன்ற கலைகளில் அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அமைதியான சுபாவம் கொண்டவங்க தான் நீங்க இந்த சண்டை சச்சரவுகள்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது கூட எளிதில் பழகி அவங்களோட உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நபர்களாக துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமும் அமைஞ்சிருக்கு இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்ன விஷயங்கள் செய்யணும் என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது விரிவாக பார்க்கலாம் துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே பிறர் துன்பத்தில் தோல் கொடுக்கக்கூடியவங்க தான் நீங்க இந்த ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் முதல்ல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நினச்சதை சாதிக்கும் வரைக்கும் முயற்சியை கைவிடாதவங்க தான் நீங்க உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதம் ஏன்னா தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் உங்களுக்கு முப்பதாம் தேதி வரைக்குமே லாபஸ்தானத்தில் ஞான மோட்ச இணைந்து சஞ்சாரம் செய்கிறதுனால நீங்க எடுக்கும் முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை விலகும் விற்பனை அதிகரிக்கும் வருமானம் உயர்ந்து காணப்படும் சிலருக்கு எழுப்பறியாய் இருந்த ஒப்பந்தம் கைவந்து சேரும் புதிய சொத்து சேர்க்கை சேரும் முப்பதாம் தேதி வரைக்கும் செவ்வாய் விரிய ஸ்தானத்துல செஞ்சரித்து வரும் பொழுது செலவுகளை உண்டாக்கினாலுமே மாதம் முழுவதும் ஏது லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால வருவாயில எந்த ஒரு தடையும் ஏற்படாது தட்டுப்பாடு இல்லாமல் கையில பணம் இருக்கும் நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க குடும்பத்திலையுமே ஒரு நிம்மதியான சூழ்நிலை உருவாகும் உங்களுக்கு லாபதிபதியான சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால அரசுகளின் முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு அனுமதி எதிர்பார்த்தவங்களுக்கு அனுமதி கிடைக்கும் பணியாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் பதிவு உயர்வு உண்டாகும் வியாபாரம் தொழில விரிவு செய்யணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் வரும் சிலதுக்கெல்லாம் மாதத்தின் பிற்பகுதியில் புதிய சொத்து சேர்க்கை வரும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூடிய விரிவில் முடிவிற்கு வந்துடும் அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்ற பாதையில் பாதையில தான் நீங்கள் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் நன்மையான ஒரு மாதம் யோகக்காரகன் ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறதுனாலையும் அவருக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனாலையும் உங்களோட கனவு நனவாகும் இதுவரை இருந்த நெருக்கடிகள் ஏற்பட்ட அவமானங்கள் உங்களை விட்டு விலகிடும் வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமான வாய்ப்பை கொடுக்கும் பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வந்துடும் சிலருக்கு நீண்டகாலமா எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்தில் ஏற்பட்டிருந்த வழக்குகள் சாதகமான முடிவை கொடுக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரியவங்களோட ஆதரவால் நன்மையாய் கிடைக்கும் பாக்கியஸ்தான குரு வரவு அதிகரிப்பார் நீண்ட நாள் கனவு இந்த சமயம் உங்களுக்கு நனவாகும் வேலை திருமணம் குழந்தை பாக்கியம் வீடு வாகனம் செல்வாக்கு பட்டம் பதவி இந்த கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு சமூகத்திலேயுமே உங்களோட சிறப்பான செயல்களால் அந்தஸ்தும் மரியாதையும் கூடும் உடலில் இருந்து பாதிப்புகள் விலகும் அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும் எட்டாம் தேதி முதல் புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்யும் பொழுது வியாபாரிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தம் வந்து சேரும் வியாபாரம் தொழிலுக்காக கேட்டிருந்த பணம் வரும் அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும் மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ஸ்டூடெண்ட்ஸ் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் குழப்பங்கள் இதெல்லாம் உங்களை விட்டு நீங்கிடும் பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும் ரொம்ப காலமா நிறைவேற நிறைவேறாம இருந்த குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அந்த அமைப்பு வரும் அதை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெற முடியும் உறவுகள் மதியிலுமே நல்ல ஒரு செல்வாக்கு அந்தஸ்து உயர்ந்து காணப்படும் அதன் பிறகு விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக சமூகத்தில் அந்தஸ்து மிக்கவங்களாக வாழக்கூடியவங்க தான் நீங்க உங்களுக்கு இந்த மாடி மாதம் ரொம்பவுமே ஒரு யோகமான மாதம் பாக்கியஸ்தானத்தில் செஞ்சரிக்கும் குரு இதுவரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளை காணாமல் செய்ய போறாரு அலட்சியமாக உங்களை பார்த்தவங்க கூட ஆச்சரியமாக பார்க்க போங்க பார்ப்பாங்க செல்வாக்கும் அந்தஸ்து உயரும் வசதி வாய்ப்புகள் கூடும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் சகோதரர்கள் ஒத்துழைப்பால் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் அதுவும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கலைஞருக்கு வரும் வாங்க நினச்சி சொத்தை வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க பழைய கடன் அடித்து நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க பண வரவில் இருந்த தடை விலகும் பொன் சேர்க்கை வரும் வியாபாரிகளுக்கும் பணியாளர்களுக்கும் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து உங்களோட நிலை உயரும் சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும் விவசாயிகளுக்கு இதுவரை இருந்த நெருக்கடி காணாமல் போகும் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வாய்ப்பை கிடைக்கும் இந்த மதத்தின் கிரக நிலைகளால் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டால் நன்மையாக இருக்கும் இந்த அமாவாசையில் நீங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம் அமாவாசை இருக்கிற அமாவாசையிலே இந்த ஆடி அமாவாசை தான் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் உங்களோட முன்னோர்களுக்கு பித்ருக்கடன் அதாவது த தர்ப்பணம் செஞ்சு வழிபடுவது ரொம்பவுமே நல்லது அப்படி செஞ்சீங்கன்னா தோஷம் விலகும் இந்த பித்ரு ஜோதம் விலங்கினாலே நம்மளோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும் இந்த விஷயத்தை தவறாமல் செஞ்சுடுங்க அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை தினம் ஆடி பௌர்ணமி இதில் வந்துட்டு உங்களோட குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுங்க நீங்கள் நினச்சி நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாம் காணாமல் போயிடும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை இருக்கிற எல்லா அமாவாசையும் விடவே ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமாவாசையாக பார்க்கப்படுது அன்றைய தினம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே பல மடங்கு உங்களோட வாழ்க்கையில் திருப்பி கிடைக்கும் நன்மை செஞ்சால் கட்டாயம் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற முடியும் அதுவும் பித்ரு கடன் செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீரக்கூடிய வல்லமை நீங்கள் பெற முடியும் இப்போ ஆடி அமாவாசையில் என்ன செய்யணும்னு பார்த்தோம் ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம் முதல்ல ஆடி அமாவாசை அன்னைக்கு அமாவாசை திதி இருக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்திலையுமே வீடுகளில் அசைவம் சமைக்கக்கூடாது வெளியிலையுமே அசைவம் சாப்பிடக்கூடாது பெண்கள் தலைவிரி கோலமாக அன்றைய தினம் இருக்கக்கூடாது நெற்றியில் வெறும் நெத்தியாக இருக்கக்கூடாது மஞ்சள் குங்குமம் சந்தனம் திருநீராவது அணிந்திருக்கணும் அதன் பிறகு முடி வெட்டக்கூடாது நகம் வெட்டவே கூடாது இந்த விஷயத்தை முறையாக கடைபிடிக்கணும் அதன் பிறகு முக்கியமான ஒரு விஷயம் பெண்கள் வந்துட்டு மற்றவங்க கிட்ட சண்டை சச்சுறுவுகளில் ஈடுபட்டு தேவையில்லாமல் வாக்குவாதம் மேற்கொண்டு அவங்க கிட்ட திருப்பி பேச்சையோ சாபத்தையோ வாங்கவே கூடாது இங்கே தேவையில்லாமல் ஒருத்தர்கிட்ட சண்டை போடும் பொழுது அவங்க மனசெலவில் கூட உங்களுக்கு எதாவது திட்டிருக்கலாம் ஏதாவது சாபம் விட்டுருக்கலாம் இந்த ஒரு நிகழ்வு உங்களோட வாழ்க்கையில் பல பின்னடைவை கொடுத்துரும் தவறாமல் இந்த விஷயத்தை கடைபிடிங்க எந்த ஒருத்தர்கிட்டையுமே தேவையில்லாமல் வாக்குவாதம் சண்டை சச்சுறுவுகளில் ஈடுபடாதீங்க இப்படி இருந்தால் நன்மைகள் பலவும் உங்களை வந்தடையும் என்ன நேயர்களே இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம் பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க